ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் ஆவூர் கோவிந்தகுடி, அதாவது அருள்மிகு பசுபதீஸ்வரர் திருக்கோயிலின் சிறப்புகளை பார்க்கலாமா வாங்க. தஞ்சை மண்ணின் ஆன்மீக தலத்தில் பார்த்தீங்கன்னா காமதேனுவே வழிபட்ட புண்ணிய பூமி ஆவூர் பசுபதீச்சரம். சோழ மன்னன் அதாவது கோச்செங்கனான் கட்டிய அற்புதமான மாட கோயில்களில் இதுவும் ஒன்று. இந்த ஆலயத்தின் தனித்துவமான சிறப்பம்சங்களை இங்கே வந்து நாம் பார்க்கலாம். அதாவது ஆலயத்தின் தனித்தன்மைகள் பார்த்தீங்கன்னா பஞ்ச பைரவர் தலம்னு சொல்லப்படுகிறது. பொதுவாக ஒரு பைரவர் இருக்கும் இடங்களில் இங்கே 5 பைரவர்கள் சிவபெருமானை நோக்கி நின்ற கோலத்தில் அருள் பாலிப்பது தான் மிக அரிய காட்சியாகவும் இருக்கிறதாம். மற்றது பார்த்தீங்கன்னா வில்லேந்திய வேலன். இங்கே முருகப்பெருமான் கையில் வந்து வேலுக்கு பதிலாக வில்லேந்திய நிலையில் வில்லேந்திய வேலனாக அருள்கிறாராம். 2 அம்மன்கள் இருக்கிறதாம். அதாவது மங்களாம்பிகை மற்றது பஞ்சக ஜவல்லி என 2 அம்மன்கள் வந்து தனித்தனி சந்நிதிகளில் வந்து வீற்றிருக்கிறார்களா. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பெயர் வர காரணம் வந்து ஆ என்றால் பசு, காமதேனு அதாவது காமதேனு வழிபட்ட தலம் என்பதால் இது ஆவூர் ஆனதா. கிறிஸ்துக்கு பின் 2ஆம் நூற்றாண்டுல தான் சோழர்களின் கோட்டையாக திகழ்ந்த இந்த ஊர் தான் சங்க கால புதல்வர்களான ஆவூர் கிழார் போன்றோரை ஈன்றெடுத்த பெருமை கொண்டது. திருஞான சம்பந்தரால் பார்த்தீங்கன்னா பாடப்பெற்ற காவேரி தென்கரை தலம் 21வது தலமாகவும் இது இருக்கிறது. அதாவது திருமண தடை நீங்கவும் கல்வி மற்றது ஞானத்தில் சிறந்து விளங்கவும் பக்தர்கள் வந்து இந்த தலத்திற்கு பெருமளவில் வந்து வருகை தாரார்களா. ஆன்மீக அன்பர்களை இந்த ஒரு அற்புத ஆலயத்திற்கு ஒரு முறை சென்று அந்த பசுபதீஸ்வரரின் திருவருளை பெற்று வாருங்கள் என்று சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.